மம்தா பானர்ஜி தலைமையிலான திரிணாமுல் காங்கிரஸ் ஆட்சி நடைபெற்றுவரும் மேற்கு வங்கத்தில், கொல்கத்தாவிலுள்ள ஆர்.ஜி.கர் அரசு மருத்துவமனையில் பெண் பயிற்சி மருத்துவர் பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டு கொல்லப்பட்ட சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இந்த விவகாரத்தில், நாடு முழுவதிலும் பயிற்சி மருத்துவர்கள், மருத்துவ மாணவர்கள் மட்டுமல்லாது பல தரப்பினரும், பெண்கள் பாதுகாப்பில் உறுதியான நடவடிக்கை கோருகின்றனர். முதல்வர் மம்தா, இது போன்ற குற்றங்களில் ஈடுபடும் குற்றவாளிகளுக்கு கடுமையான தண்டனை விதிக்கும் சட்டம் கொண்டுவருமாறு பிரதமர் மோடிக்கு இரண்டு முறை கடிதமும் எழுதியிருக்கிறார். இவ்வாறிருக்க, இந்த விவகாரம் தொடர்பாகக் குறிப்பிட்ட மூன்று ஊடகங்களுக்கு கட்சி சார்பாக செய்தித் தொடர்பாளர்களை அனுப்பப் போவதில்லை என திரிணாமுல் காங்கிரஸ் அறிவித்திருக்கிறது. இதில் ABP Ananda, republic, TV ஒன்பது போன்ற ஊடகங்களுக்கு, அவர்களின் தூண்டப்பட்ட வங்காள எதிர்ப்பு அஜெண்டா காரணமாக அங்கு செய்தித் தொடர்பாளர்களை அனுப்ப வேண்டாம் என முடிவு செய்யப்பட்டிருக்கிறது. முன்னதாக, ஏபிபி ஆனந்தா ஊடக விவாதத்தில் திரிணாமுல் காங்கிரஸ் எம்.பி கோலி கோஷ் தஸ்திதாருக்கும், பா.ஜ.க எம்.எல்.ஏ அக்னிமித்ரா பாலுக்கும் இடையே மோதல் ஏற்பட்டதைத் தொடர்ந்து இத்தகையான முடிவு ஏற்பட்டுள்ளது. மேலும், இந்த விவாதத்தின்போது திரிணாமுல் காங்கிரஸ் எம்.பி, மாநிலத்தில் கம்யூனிஸ்ட் ஆட்சிக்காலத்தில் தேர்ச்சி மதிப்பெண்களுக்காக மருத்துவ மாணவர்களை மடியில் உட்கார வைத்தனர் என்றும் கூறியதால் எதிர்ப்பை சந்தித்தார். பின்னர் அவர் மன்னிப்பும் கேட்டார். இந்த வீடியோ குறித்த உங்கள் கருத்துக்களை கீழே கூறவும் மற்றும் இதனை பிடித்திருந்தால் லைக் செய்யவும்.